as Raja sacred Health, prosperity, long life, and continued efforts in medical education. Happy seventy-fifth birthday. I wish Dr. Rajasekaran and his family a long life of health, happiness and prosperity. I wish that God should bless him abundantly. Full many a gem of the purest race serene and full many a flower. Born and shed its fragrance for everyone around. That is Dr. Rajashekar. I am so proud of him and I wish him uh, future own success. I believe his 75th birthday is coming and uh, I wish him many happy returns today. As I am wishing him many, many years of fruitful existence in this world, I do hope. He has a very happy and peaceful life from now on. Sir you, your wife, your family, I wish you all the best. I am very happy he is going to be certified, but he has had a long innings, and he is going to have even longer innings in the future. I am happy that Professor Raj Segrin will be completing his 75th year and I sincerely wish. சார் நீங்களை சொந்த தரப்பனார் மாதிரி நினைக்கிறேன் பதினாலு நாம் மதிக்க முடியாத அளவுக்கு அவ்வளவு இளமையாகவும் சுறுசுறுப்பாகவும் இன்னும் அவர் இணைக்கொண்டிருக்கிறார் என்னுடைய வாழ்த்துக்களை நல்ல எண்ணங்களை அவருக்கு நான் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன் I wish that he continues doing this for us forever. Sir, with love, my pranams to you, sir, and God should give you a long life. Not only friend, but ambition. Ambition and I wish him all the best. I wish him Godspeed, good health, and success in all the future undertakings. I pray for eternal blessing in wishing him long life uh, to live with his family and friends. <laughs>

டாக்டர் ராவசேகர் ஆசீர்வதிக்கப்பட்டவர் எழுபத்தி ஐந்தாவது நாள் பிறந்த நாள் விழாவிலே நமக்கெல்லாம் ஒரு பெரிய சந்தோஷகரமான நாள் மேலும் மேலும் அவருடைய சேவை நம்முடைய நாட்டுக்கு தேவை குறிப்பாக சமுதாயத்துக்கு தேவை என்று சொல்லி நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்னைக்கு அவருக்கு எழுபத்தஞ்சு வயது இன்னும் நூறு வயசுக்கு ஆரோக்கியமாக இருக்கணும் அவரை என்று நாங்கள் வளர்த்து கொண்டே இருப்போம் என்னுடைய பிறந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சார் இன்னும் பல்லாண்டுகள் மாதிரி ஒரு ஆண்டுகள் எல்லாத்துக்கும் ஒரு அட்வைசரா வழிகாட்டியா இருந்து வாழ்க்கையில மென்மையோ சார் வழங்கணும் அப்படின்னு ஆண்டோன பார்ட்டி நெருங்கி அவருடைய சேவை மேலும் மேலும் அவர் இன்னும் பல ஆண்டு காலம் வாழ்ந்து அவருடைய மருத்துவ சேவையும் மனிதநேய பண்பும் மற்றவர்களுக்கும் பயன் பயன்படுகிற வகையில் அமைந்துள்ளது i want to wish him the very best for his. i mean, i'm not. Uh, I'm too young to wish him, but we can pray for him that he has continued health and continued uh, success in every endeavor which he takes. Uh, happy birthday, sir. i pray to god that he be given a healthy, peaceful, and a very long life. I'm

அவருடைய வாழ்வெளியரும் அவருடைய அன்பு செல்வங்களும் வண்ணம் நீண்ட நாள் வாழ்ந்து குடும்பத்திற்கு மட்டுமல்ல சமுதாயத்திற்கு ஒரு பெரிய பணியை செய்து அவர்கள் வாழ்க அவர்கள் குடும்பம் வாழ்க பல்லாண்டு வாழ்ந்து நலமோடு வாழ்ந்து மேலும் புகழ் பெற வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன் பர்த்டே அனிவர் ஐ விஷிங் குட் ஹெல்த் அண்ட் லாங் லைஃப் அண்ட் சர்வீஸ் அவருக்கு வயது இல்ல அதனால வணங்கி அவரை பத்தி பேசினத ரொம்ப பெருமையா நினைக்கிறேன் அவருடைய பிறந்தநாள் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துல சொன்ன மாதிரி பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல்கோடி நூறாயிரம் ஆண்டு அவரும் அவரது வாழ்க்கை துணைநிலமாக விளங்கி வரும் எங்கள் அம்பிற்குரிய அம்மா அவர்களும் அவரது குடும்பத்தினரும் சகல சௌபாகியங்களும் பெற்று பல்லாண்டு வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து இறைவன் திருவடிகளை வாழ்த்தி நீங்கள் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கள் என்னுடைய பணிவான வணக்கங்களை அவர்களின் திருப்பாதங்களில் வைக்கிறேன் வணக்கம் அவருடைய எழுபத்தை ஆண்டு பிறந்த நாள் கொண்டாட போகிற நான் வந்து என்னுடைய டாக்டருக்கு என்னுடைய அண்ணனுக்கு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து அவருக்கு நல்ல நீண்ட ஆயுளை கொடுக்குமாறு வேண்டிக் யூ லவ் ஆல் பீப்புள் யூ ட்ரஸ்ட் வெரி ஃபியூ பீப்புள் யூ ஃபாலோ ஒன்லி ஒன் பர்சன் ஐ ஃபாலோ ஏழாய் சேகர் ஐ விஷ் யூ மெனி மோர் லாங் இயர்ஸ் மிக்க மகிழ்சிடைகிறேன் தன்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு அவர் செய்த நன்மைகளையும் அவர்களின் கல்வியிலும் வாழ்விலும் உயர அவர் எடுத்துக்கொண்ட உயரிய முயற்சிகளை நான் இந்த தருணத்தில் பாராட்டுகிறேன் தன்னுடைய முயற்சியால் நேர்மையால் A few words on the 75th birthday of Dr. Raj. The love and affection we share started right from the time of my daughter Kumar's marriage. I am very happy that the concern and regard he extended to our families as well as on his 75th birthday. I wish you health, happiness, and the joyous blessing of Almighty.